ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கிழமைக்கு சூப்பராக 2 ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் நாளைக்கு உங்கள் வாசலில் இந்த கோலம் போட்டு மங்களகரமாக ஆக்குங்க. நேத்தி சூரசம்ஹாரத்துக்கு 2 கோலம் போட்டிருந்தேன். அதில் நம்ம காலையில் போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம அமுதம் சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, கோலம் சூப்பர், செம்மையாக இருக்குது, நான் இந்த கோலம் தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. கோலம் போட்டிங்களா? உண்மையாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்டாரை சுற்றி மயிலும் வேலும் ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you so much Amudham sister. உங்கள் வாசல் எப்படி இருந்துச்சு சிஸ்டர்? அடுத்தது உமாராணி அப்படின்ற ஐடியிலேருந்து தான் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Umarani sister. அடுத்தது நம்ம சரஸ்வதி சுசிலா ஐடியிலேருந்து சரஸ்வதி சிஸ்டர் தான் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்தது சின்னசாமி ஐடியிலேருந்து தான் கோலம் ரொம்ப சூப்பர் அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்த கமெண்ட் சித்ரா பிரியங்கா ராஜா அப்படின்ற ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர் அழகுன்னு சொல்லி ஃப்ளவர்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து நம்ம அன்பு ஐடியிலேருந்து தான் அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளதுன்னு சொல்லிட்டு 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Anbu sister. அடுத்தது நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமை சிஸ்டர் கலர்ஃபுல்லாக இருக்கிறது, ஹார்ட் கொடுத்து நிறைய ஷவர் கொடுத்து குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Hi Amudha sister, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் சப்போர்ட்டுக்கும். அடுத்து நம்ம பாக்கியவதி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Bakkiyavathi sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் வேலும் மயிலும் அருமை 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 அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. மிக்க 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 நன்றி சித்ரா சகோதரிக்கு. அடுத்து முத்துலட்சுமி சிஸ்டர் தான் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Muthulakshmi sister. அடுத்ததாக ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர், நீங்கள் போட்ட கோலம் யூடியூபில் உள்ளது அம்மு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு வானவில் ஃப்ளவர்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியா சிஸ்டர், வேற யாராச்சும் இதே டிசைன் போட்டிருக்காங்களோ அப்படிதான் நினைக்கிறேன். It's okay sister. நான் திங்க் பண்ணது என்னன்னா வேலும் இருக்கணும், மயில் அதை நடுவில் வேலும் மயிலும் கலந்து போட்டுட்டு அதை சுற்றி rangoli மாதிரி போடலான்னு பிளான் பண்ணேன். அப்புறம் யோசித்தேன் முருகனுக்கு உகந்த ஸ்டார் இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் போட்டு அதை சுற்றி இந்த நான் உருவாக்கின டிசைனை அப்படி போட்டு நானாக மைண்ட் செட் பண்ணேன். யார் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை சிஸ்டர். அடுத்ததாக கலைச்செல்வி காயத்ரி சிஸ்டர் தான் ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister.
அடுத்து நம்ம உமா எஸ்கே ஐடிலேருந்து வீரா சிஸ்டர் தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானும் கமெண்ட் படிக்கிறேன். அவங்களும் பாட்டு இடையில அனுப்புனாங்க, ஆனால் நான் தான் படிக்க முடியல. சாரி வீரா சிஸ்டர். இப்போ இன்னைக்கு என்ன பாட்டோட வந்திருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள் அப்படின்னு நம்ம முருகனோட அவ்வளோ சூப்பரான பாட்டை நம்ம கோலத்தோட வர்ணிச்சு சொல்லியிருக்காங்க வீரா சிஸ்டர். மிக்க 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 நன்றி Veera sister. Thank you so much. kolam பியூட்டிஃபுல்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Veera sister. உங்களோட சப்போர்ட்லாம் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்து நம்ம சோனியா சிஸ்டர் தான். உங்கள் கோலம் தினமும் பார்ப்பேன் அம்மோ, நீங்கள் சில நாட்களாக கமெண்ட் படிக்கவில்லை, ரொம்ப மிஸ் பண்ண, டெய்லியும் குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சாரி சாரி சோனியா சிஸ்டர், நானும் டெய்லி கொடுக்கணும்னு தான் பார்க்குறேன். ஆனால் ஏதோ ஒன்று நமக்கு தடங்களாகவே இருக்குது. நான் கண்டிப்பாக இனிமேல் டெய்லியுமே முயற்சி பண்ணுறேன் Sonia sister. Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கும் கமெண்ட்டுக்கும். அடுத்ததாக கவிசூர்யா சிஸ்டர் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர்னு 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான். சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான். உங்களுக்கு பிடிச்சதை நான் எப்படி மறப்பேன் அக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் வானவிலும் பர்பிள் ஹார்ட்டும் செம்பருத்தியும் கொடுத்துருக்காங்க. அப்படியா ரம்யா சிஸ்டர், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு. Thank you so much Ramya sister. அப்புறம் இந்த பர்பிள் ஹார்ட்டுக்கும் செம்பருத்திக்கும். இப்போ காலையில் போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படித்து முடிச்சாச்சு. நம்ம ஈவினிங்காக போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். நம்ம காயத்ரி சிஸ்டர் தான். நிறைய ஹார்ட்டும் 2 கோலமும் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டும் ஸ்மைலும் ஷவரும் சூப்பர் சிம்பிளும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்து நம்ம உமாயசிக்கியாடிலேருந்து வீரா சிஸ்டர் தான் இந்த கோலத்துக்கும் பாட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பாட்டுனா, கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போல. செம்ம பாட்டு வீரா சிஸ்டர். ரொம்ப ரொம்ப அந்த பாட்டெல்லாம் கேட்டோம்னா நம்ம முருகனோட அவ்வளோ இனிமையாக இருக்கும். முருகனை நினச்சி இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் நம்ம மறந்துடுவோம். அவ்வளோ சூப்பரான பாடல் இதெல்லாம். 3 கோலமும் செம்ம கலக்கல்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Veera sister. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Amudha sister. அடுத்து அன்பு ஐடியிலேருந்து அம்மு 3 கோலமும் அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much அன்பு ஐடிக்கு. அப்புறம் வந்துட்டு ஏற்கனவே நேற்று ஞாயிற்றுக்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு ஒரு 2 கமெண்ட் போல தான் படித்தேன். அதில் வேற பேலன்ஸ் இருக்குது. அதை நான் மறந்துட்டு திடீர்னு நேத்தி போட்ட சூரசம்ஹார கோலத்துக்கு இருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டேன் சிஸ்டர். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு லாங் வீடியோ போட்டு அதில் வந்துட்டு நான் எல்லா கமெண்ட்ஸையும் படிக்க முயற்சி பண்ணுறேன். இந்த 2 ஸ்டார் கோலமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க சிஸ்டர்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.